வாழ்க வளமுடன். அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். அன்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது இந்த வாழைத்தாயை பற்றியுடைய ரகசியம். என்ன ரகசியம் இதில் இருக்க போகுது தெய்வ தெய்வ வழிபாட்டில் அப்படின்னு சொன்னால், நாமள வழிபாடு பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய பல பெண் தெய்வங்கள் இருக்கின்றன. பல அவதாரங்களை நம்ம வழிபாடு பண்ணுறோம். சில பிரச்சனைகளுக்கு தீர்வுக்குண்டான தெய்வங்கள் இருக்குது பெண் தெய்வமாகவே. இப்போது ஒவ்வொரு தெய்வமும் ஒவ்வொரு பிரச்சனைகளைய தீர்க்கக்கூடியதாக அந்தந்த சமயத்தில் சில அவதாரங்கள் எடுத்து இந்த பிரச்சனைக்கு உனக்கு தீரணும் அப்படின்னா இந்த வழிபாட்டை எடுத்துக்குங்க அப்படின்னு சொல்லி முன்னோர்கள் நமக்கு அறிவுறுத்தி அதை வழிபாட்டுக்கு உண்டான முறைகளை சொல்லி வச்சுட்டு போனாங்க. அதுபோல் பெண் தெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆதிபராசக்தி தான் விரும்பி ஏற்றுக்கிட்ட ஒரு வடிவம்தான் இந்த குழந்தை வடிவம். பண்டாசுரன் அப்படிங்கிற ஒரு அரக்கனை அழிக்கிறதுக்காக லலிதா பரமேஸ்வரி தாய்கிட்டிருந்து மனதில் உருவான ஒரு தெய்வம்தான் இந்த குழந்தை அப்படிங்கிறது வரலாறு. அப்போது இந்த தெய்வம் ஏன் குழந்தையாக படைக்கப்பட்டது, இன்னும் ஏன் குழந்தையாகவே வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்? சித்தர்கள் பதினெட்டு பேரும் இந்த தெய்வத்தை வழிபடாமல் சித்தராகலை அப்படிங்கிறதும் நம்மளுக்கு முன்னோர்கள் சொன்னது. அது ஏன் அப்படின்னு சொல்லி நம்ம உள்நோக்கி பார்த்தோம் அப்படின்னாக்கா, உள்நோக்கி பார்க்குறது அப்படிங்கிறது நம்மளுடைய அறிவை வச்சு இல்லை. நம்மளுடைய அறிவு ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சுக்கு மேலே போகாது இல்லையா? ஆனாலும் இந்த தெய்வத்தோட இணைஞ்சு நம்ம உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த உண்மை நம்மளுக்கு புலப்படும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் வழிபாடு பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய இந்த பாலா திரிபுர சுந்தரி கிட்ட தவத்தில் தியானத்தில் உட்கார்ந்துருக்கிறப்போ சில உண்மை நம்மளுக்கு ரகசியமாக வெளிப்பாடு செய்யும். அப்படி வெளிப்பட்ட இந்த ரகசியத்தை உங்களோட பகிர்ந்துக்கிறதுல மிகப்பெரிய பெருமை எனக்கு. இது ஒருவேளை தவறாக இருக்கலாம், அல்லது மாற்று கருத்தும் மற்றவங்களுக்கு இருக்கலாம். இது வந்து என்னுடைய தனிப்பட்ட கருத்து. எனக்கு தெரிஞ்ச வகையில் ஏன் இதை வந்து குழந்தை தெய்வமாகவே வழிபாடு செய்கிறோம்? ரகசியமாக சித்தர்கள் வச்சு வழிபாடு பண்ணிட்டு இருக்கிறாங்களே, பண்ணிட்டு இருந்தாங்களே, அது ஏன்?
அப்போது இந்த மறைபொருளாக வச்சு வழிபாடு பண்ணிட்டு இருந்த தெய்வத்துக்கிட்ட மறைபொருள் மறைபொருள் ஒரு சூட்சமம் இருக்கும் இல்லையா? இந்த சூட்சமம் என்ன அப்படிங்கிறது இந்த தெய்வ வழிபாட்டில் நம்மளுக்கு தெரியறதுக்கு ஆரம்பிக்கும். இதை எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். யார் தெய்வத்தை எடுத்து வழிபாடு பண்ணாலும் அது என்னங்கிறத ஒவ்வொரு மனிதருக்கும் இது தெரியறதுக்கு ஆரம்பிக்கும். நான் தான் ஒன்றும் பெருசு அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை, எல்லாத்துக்கும் தெரியறதுக்கு ஆரம்பிக்கும். ஆத்மார்த்தமாக அதுக்குள்ளே உள்ளே போகும்போது நிச்சயமாக அந்த பாலா உங்களுக்கு தெரிவிப்பாங்க. சரி, இப்போ இதில் என்ன ரகசியம் அப்படின்னு சொன்னாக்கா, இந்த தெய்வம் எல்லாமே வீட்டில் வச்சுருக்காங்க அதிகபட்சம். நம்ம நெமிலியாகட்டும், சேப்பாக்கமாகட்டும், இதெல்லாம் வீட்டிலிருந்து வெளிக்கொண்டுட்டு வந்த ஒரு தெய்வம். தன்னுடைய குழந்தை போல, தனக்கு பிறந்த வம்சாவளியில் பிறந்த குழந்தை போலவே இதை வந்து பாவிக்கணும் அப்படின்னு சொல்லி வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வெளியே கொண்டுகிட்டு வராங்க. குறிப்பிட்ட வருட காலம் ஆனதுக்கப்புறம் இன்னும் நெமிலியில் அந்த பாலா குழந்தை வடிவா அங்கேயே இருக்குது. அதுக்கு மிகப்பெரிய வரலாறு உண்டு. மிக சக்தி வாய்ந்த இடத்துல ஒரு வீட்டில் அதைய நிர்மாணம் பண்ணியிருக்காங்க. நிறைய பூஜைகள், நிறைய சக்தி அந்த ஊட்டப்பட்டிருக்கு அந்த பாலாவுக்கு. வர்றவங்களுக்கு என்ன குறை இருந்தாலும் அந்த குறையை தீர்த்து வைக்கக்கூடிய மிகப்பெரிய அதிகாரம் அந்த தெய்வத்துக்கு உண்டு. இப்போது அதுக்குள்ளே இருக்கக்கூடிய ரகசியம் என்ன அப்படின்னு சொல்லி நாம் கொஞ்சம் ஆழ்ந்து உள்நோக்கி போனோம் அப்படின்னாக்கா, சிவனில் பாதி சக்தின்னு உங்களுக்கு தெரியும். அது ஒரு தனி வரலாறு இருக்குது, புராணங்கள் நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. சிவனில் பாதி சக்தி. இப்போது இந்த பிரபஞ்சம் எப்படி தோன்றுச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா, கல்லாவும் மண்ணாவும் ஒரு இறுக்கமான ஒரு கெட்டித்தன்மை வாய்ந்த பிரபஞ்சம். பிரபஞ்சத்துக்கு தூரம், காலம், அளவு கிடையாது. அதை நம்ம பார்க்கவும் முடியாது. நம்மளுடைய எண்ணங்கள் அது அந்த அளவுக்கு விரியுமே தவிர, அதை பற்றி உணர முடியுமே தவிர அதை வந்து அளக்க முடியாது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அப்படித்தான் நம்ம படிச்சிருக்கோம். விஞ்ஞானமும் அதை தான் நம்ம சொல்லுது. அப்போது இந்த பிரபஞ்சத்திலிருந்து உருவானது தான் இந்த பூமி, அண்டங்கள், நட்சத்திரங்கள், இந்த கோள்கள் அனைத்துமே. அப்போது இந்த பிரபஞ்சத்துக்கு ஆதியில் இருக்கக்கூடிய அந்த பிரபஞ்சத்துக்கு என்ன சக்தி இருக்கோ அதே சக்தி மற்ற கோள்களுக்கும் நவ கிரகங்களுக்கும் நட்சத்திரங்களுக்கும் உண்டு. அதனுடைய சிறு பகுதி உண்டு இல்லையா? அதனுடைய குணாம்சம் இது கூட தானே ஒட்டி வரும். தனியாக ஒன்றும் வரல, அங்கிருந்து பிரிஞ்சு வந்த ஒரு சமாச்சாரம், ஒரு பொருள்.
இப்போது அங்கிருந்து எப்படி பிரிஞ்சு வந்த ஒரு பொருளுக்கு அனைத்து குணாம்சமும் கீழே அந்த சின்ன பொருளுக்கு இருக்குதோ, அதே மாதிரி நாமளும் பிரபஞ்சத்திலிருந்து வந்த ஒரு பொருள் தான். நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், இந்த பூவுலகம், இந்த ஓரறிவிலிருந்து ஆறறிவு ஜீவராசி வரைக்கும் எல்லாமே ஒரு பொருளிலிருந்து உருவாகி வந்திருக்குன்னு சொல்லி. அதை தான் நம்ம பிரபஞ்சம்னு எடுத்துக்கிறோம். பிரபஞ்சத்தோட சுழற்சி இறுகி ஒரு மையப்புள்ளி உருவாகி அங்கிருந்து வெளிவந்த ஒவ்வொரு பொருட்கள் தான் இந்த அண்டங்கள். அண்டங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அத்தனை பொருள்களுமே. அப்போது அங்கிருந்து வந்த பொருள்களுக்கு என்ன குணாம்சம் இருக்கும் அப்படின்னாக்கா, ஆதியில் என்ன குணாம்சம் இருக்குமோ அதே போல தான் இந்த பொருளுக்கும் இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெளிவாகும். இப்போ பிரிஞ்சு வந்த பொருள் உருவம் பராசக்தியாகவும் ஆதிங்கிறது சிவனாகவும் நம்மளுக்கு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஆதி தான் சிவன், அவங்ககிட்ட இருந்து உருவானது தான் சக்தி அப்படின்னு சொல்லி, அந்த சக்திக்கிலிருந்து உருவான ஒவ்வொரு தெய்வமும் ஒவ்வொரு அவதாரங்களும் அந்த சக்திக்குண்டான குணாம்சம் இருக்கும். அப்போ சக்திக்குண்டான குணாம்சம் இருக்கும் அப்படின்னாக்கா, அப்போ சிவனுக்குண்டான குணாம்சம் இதில் இருக்கும் இல்லையா? அப்போது சரி பாதி சிவனில் பாதி சக்தி அப்படின்னு சொன்னாங்க. அந்த சக்தியிலிருந்து உருவான நம்ம பாலா தான் அதனுடைய மையப்புள்ளி. அப்போது இந்த பாலாவை வழிபாடு செய்யும்போது மூலாதார சக்தி ஆக்டிவேட் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த பாலாவுடைய மூல மந்திரத்தை இல்லை பாலாவுடைய எண்ணங்களை நம்முடைய ஆழ் மனசுக்குள்ளே நிப்பாட்டி அதை திரும்ப திரும்ப நம்ம உச்சரிக்கும் போதும், இல்லை நம்ம உள் மனசுக்குள்ளே திரும்பி ஆழ்ந்து அதை நோக்கும் போதும், நமக்கு ஆறறிவு படித்த இந்த மனிதருக்கு அந்த மூலாதாரம் ஆக்டிவேட் ஆகும். மூலாதாரம் எங்கே இருக்கும் அப்படின்னா, மையப்புள்ளி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடம் ஒரு மனிதனை நீளத்திலையும் அகலத்திலையும் அளந்து பார்க்கும்போது ஒரு மையப்புள்ளி உருவாகும். அந்த இடம் அதுதான் மூலாதார மூலாதார சக்தி இருக்கக்கூடிய குண்டலினி சக்தி இருக்கக்கூடிய இடம்னு சொல்லலாம். முதுகுத்தண்டு முடியக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அந்த இடம்தான் நம்மளுக்கு அந்த மையப்பகுதி. அப்போது அந்த இடம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு புள்ளி வடிவில் இருக்கும். புள்ளி வடிவு அப்படின்னா ஒரு அலை வடிவில் இருக்கும்.
அலை வடிவு வடிவம் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, நம்ம மெமரி கார்டு இருக்கு இல்லையா, பத்தாயிரம் பாட்டு இருபதாயிரம் பாட்டு அதில் ஸ்டோரேஜ் பண்ணுறோம். பாட்டை நம்ம வெளியே கே பார்க்க முடியாது. அதுக்குண்டான பொருளை நம்ம கொண்டுகிட்டு போய் இணைக்கும் போது அந்த பாட்டு நம்மளுக்கு ஒலியாகவும் சப்தமாகவும் நம்மளுக்கு ஒரு விதமான அது என்ன மியூசிக் கொடுத்துருக்காங்களோ அந்த இதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஒலி வந்து நம்மளுக்கு வெளியே வரும். இதை நம்ம தனியாக எடுத்து மெமரி கார்டை பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. அதே போல் இதே கான்செப்டோட தான் மேல் நோக்கி பார்த்தீங்க அப்படின்னாக்கா, சிவன், சிவனிலிருந்து பிரிஞ்சு வந்தது சக்தி, சக்தியிலிருந்து பிரிஞ்சு வந்தது பாலா. மற்ற அவதாரங்கள் பாலான்னு மட்டுமல்ல, மற்ற அவதாரங்கள் எல்லாமே ஒரு மைய புள்ளியில் அடக்கமாக இருக்கும். எப்படி? அலை வடிவில். இந்த அலை வடிவை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, ஒரு சிம்பிளாக ஒரு எள் எடுத்துக்கிறோம், இல்லை அல்லது ஒரு மாம்பழமே எடுத்துக்குவோமே. மாம்பழம் இருக்குது, உள்ளுக்குள்ளே விதை கொட்டை இருக்கும். இந்த கொட்டையை மாம்பழத்தை நம்ம சாப்பிட்டு அந்த கொட்டையை மண்ணில் போட்டோம் அப்படின்னாக்கா, அந்த பஞ்சபூதங்களான நீர், நெருப்பு, நிறம், நெருப்பு, காற்று, ஆகாயம் இருக்கு இல்லையா, இந்த பஞ்சபூதங்களில் அது படும்போது நீர்க்குள் அதை நீரோடு சேர்த்து மண்குள்ளே படும்போது அது மீண்டும் துளிர்விடும். அதுக்குள்ளே ஒரு மாமரம் உருவாகி அது ஒரு கோடிக்கணக்கான மாம்பழங்களை கொடுக்கக்கூடியது. அப்போது ஏதோ ஒரு மாம்பழத்திலிருந்து நம்ம உருவானது தானே இதுவாக இருக்கும் இந்த செடி கொடிகள் எல்லாமே. அப்போது இந்த செடி கொடிகள் மற்ற மீண்டும் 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 பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருக்கு இல்லையா? அதாவது பரிணாம வளர்ச்சின்னு சொல்ல முடியாது, தன்னுடைய தன்மையை இன்னொரு பொருளாக உருவாக்குது. ஒரு மாமரம் இன்னொரு மாமரத்தை உருவாக்குது. அந்த மாமரத்தில் ஆயிரக்கணக்கான மரம், ஆயிரக்கணக்கான காய், அதுக்குள்ளே ஆயிரக்கணக்கான கொட்டைகள். இந்த கொட்டையிலிருந்து என்ன குணாம்சம் இருந்ததோ அதே போல் அந்த வளர்ந்து வந்த நம்மளுக்கு தர இன்னொரு மாஞ்செடியில் அந்த கொட்டைக்குள்ளே அதே குணாம்சம் இருக்கும். அதை போட்டால் மீண்டும் முளைக்கும். அது ஒரு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மாமரங்களை மாம்பழங்களையும் கொடுக்கும். இதே போல தான் ஆதியில் இருக்கக்கூடிய அத்தனை சமாச்சாரமும் ஒவ்வொரு முறையும் இந்த பஞ்சபூதங்கள்கிட்ட படும்போது அதனுடைய குணாம்சத்தை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி. அப்போது இந்த காற்றுக்கும் இந்த மண்ணுக்கும் நீருக்கும் அங்கே படக்கூடிய சூரிய ஒளிக்கும் தகுந்த மாதிரி மாம்பழம் மாறி இருக்கும். அப்படி மாறி வந்த மாம்பழம் ஒவ்வொரு டிசைன் ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க இல்லையா? இந்த ம மல்கோவா மாம்பழம்பாங்க, சேலம் மாம்பழம்பாங்க, ஒவ்வொரு மாம்பழம் இருக்குது. ஆனால் அதனுடைய ஆதி ஒன்று தான்.
அதே போல் சக்தியிலிருந்து உருவான ஒரு சக்தி தான் விரும்பி ஏற்றுக்கிட்ட உருவம்னு சொல்லுவாங்க பாலாவை. அப்போது அங்கே சிவனுடைய குணாம்சமும் இருக்கும், சக்தியோடைய குணாம்சமும் இருக்கும். சக்திக்கு மட்டும் இன்னொரு பொருளை உற்பத்தி பண்ணக்கூடிய அதிகாரம் உண்டு, தாய்மை. அந்த அதிகாரம் சக்திக்கு கிடைச்ச தனித்தன்மை. அப்போது சிவனும் சக்தியும் சேர்ந்திருந்தால் மட்டும்தான் இன்னொரு பொருளை உருவாக்க முடியும்னு சொன்னாங்க. அப்படித்தானே வரும். அப்போ அதே போல தான் ஆண் பெண் இருவரும் சேர்ந்தபோது இன்னொரு உயிரை உற்பத்தி பண்ணக்கூடிய ஒரு அதிகாரம் நம்மளுக்கு உண்டு. அப்போது இந்த சக்தி வடிவத்தை எப்படி தெரிஞ்சுக்கிறது, ஆதிங்கிறது எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத சூட்சுமமாக சொல்லப்பட்டது தான் இந்த பாலா. குழந்தை வடிவில், சின்ன உருவில், ஒரு புள்ளி வடிவில் அந்த அம்மாவை நம்ம பார்க்கணும். மானசீகமாக பார்க்கும்போது அந்த உருவம் நம்மளுக்கு தென்படும். எங்கேருந்து தென்படும், எப்படி தென்படும், அது இருக்கக்கூடிய இருப்பிடம் என்ன அப்படின்னா மூலாதாரம். ஒரு மனிதனுடைய வளர்ச்சி அந்த கருமையத்தில் ஏற்கனவே செஞ்ச பாவ புண்ணியங்கள் எல்லாமே அந்த கருமையத்தில் தான் பதிவாகும். ஆணுக்கு விந்துவாகவும் பெண்ணுக்கு சுக்குலமாகவும் இருந்து இன்னொரு உயிரை உருவாக்கக்கூடிய தன்மையை அந்த கருமையம் தன்னகத்துக்குள்ளே இறுக்கி சுருக்கி வச்சிருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி இறுக்கி சுருக்கி வச்சிருக்கக்கூடிய இடம் மூலாதாரம். அந்த இடத்துக்கு நாம் எப்படி போகிறது நம்மளுக்கு தெரியாது இல்லையா? நம்மளுக்கு புரியாது. ஒரு கட்டத்தில் மேல் நோக்கி பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒரு சில புரியாத கேள் ப தகவல்களோ நம்மளுக்கு வரும்போது நம்ம அதை விட்டுறோம். ஆனால் ஒரு தெய்வ வடிவில் ஆத்மார்த்தமாக ஒரு குழந்தை வடிவில் அதை நோக்கும் போதும் அதை பார்க்கும்போதும் அந்த தெய்வத்தை ஆழ்ந்து சிந்திக்கும் போதும் நம்முடைய நுண்ணிய அறிவு, அதாவது ஆறாவது அறிவு, மீண்டும் எந்த இடத்துக்கு இருந்து புறப்பட்டுச்சோ அந்த விதைக்கிட்டேயே நம்ம போய் சேரும். அந்த விதைக்கிட்ட போய் சேரும்போது நம்ம எங்கிருந்து வந்தோம்? பாலாகிட்டேருந்து போகிறோம், சக்திக்கிட்ட போகிறோம், சக்திகிட்டேருந்து அப்படியே சிவனோடைய ஐக்கியமாகிறோம். அப்போது நம்ம யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும், நம்முடைய எதுக்காக வந்தோம் அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்கும், நாம் இறைநிலை அடையிறதுக்கும், அந்த சிவத்தை அடையிறதுக்கும் நம்மளுக்கு ஒரு வழிகாட்டியா இந்த அவதாரம் பாலா இருப்பாங்க அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். இதை தான் சித்தர்கள் வந்து மறைமுகமாக வச்சு நம்மளுக்கு வழிபாடு பண்ணாங்க. இதுதான் மறை மறைபொருள். மறைபொருள்னு சொல்கிறது மூலாதாரத்தை குறிக்கும். அந்த தெய்வ சக்தி எங்கே இருக்குது அப்படின்னா மூலாதாரத்தில் இருக்குது. நம்ம அதை எப்படி ஆக்டிவேட் பண்ணி வெளியே தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா சும்மா பண்ண முடியாது இல்லையா? நம்ம சும்மாவே அதை தெரிஞ்சுக்கிறக்கோ அதை புரிஞ்சுக்கிறக்கோ ஒவ்வொருத்தர் மனசுலையும் ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இருக்கும், ஆயிரத்தெட்டு கவலைகள் இருக்கும், கோடானு கோடி கவலைகள் இறுதி வரைக்குமே. அதுவும் இன்னைக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாகிக்கிச்சு. மனுஷன் ஒரு நிமிஷம் கூட கடவுளில் ஒரு நிலைப்படுத்தி மனசை ஒரு புள்ளியில் கொண்டுட்டு போகிறதுக்கு முடியறதில்லை. காரணம், இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஏகப்பட்டது இருக்கிறதுனால அந்த மறைபொருளான உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஒரு புள்ளி வடிவில் இருக்கக்கூடிய தெய்வ நிலை நம்மளுக்கு தெரியாமையே போகுது. சரி, இதை யாராவது குறி குறிப்பிட்ட நபர்கள் தான் தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னா இல்லை. இந்த உயிருள்ள ஜீவராசிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்துக்கும் அது தெரியும். இயற்கை அப்படித்தான் நம்மளை வந்து படைச்சிருக்கு. எப்படி நம்ம ஒரு பூ வந்து இந்த மாதத்துல தான் பூக்கணும், இந்த மாதத்துல தான் காய்க்கணும் அப்படின்னு சொல்லி இயற்கையுடைய நீதி நெறி தவறாமல் அந்த பூவும் காயும் நம்மளுக்கு வருதோ, இப்போ கடுமையான வெய்ய காலத்தில் பார்த்திங்கன்னா வேப்ப மரம் தான் பூத்து குலுங்கும், காய் பழம் அத்தனை பூக்கும். ஏன் அது குளிர்காலத்தில் பூக்கிறது இல்லை? ஏன் காய்க்கிறது இல்லை? அதுக்கு யார் சொல்லி கொடுத்தா? அதுக்குள்ள மைய புள்ளியில் இருக்கக்கூடிய இறைசக்தி அதுக்குண்டான வேலையை அது பார்த்துக்கிட்டு இருக்கு. அதே போல தான் மனுஷனுடைய மனிதனுடைய கருமையத்தில், அதாவது மூலாதார சக்தி இருக்கக்கூடிய இடத்துல நாம் இப்படித்தான் இன்னாருக்கு மகனாக பிறக்கணும், இந்த இடத்துக்கு வளரணும், இந்த கஷ்டங்களை நாம் அனுபவிக்கணும், இந்த சுகங்களை அனுபவிக்கணும், நம்மளுக்கு இத்தனை குழந்தைகள் பிறக்கணும், அந்த குழந்தைகள் என்னென்ன கர்மவினை பிரகாரம் நம்மளுக்கு என்னென்ன அனுபவிக்கணும் அப்படிங்கிறத ஏற்கனவே முடிவு பண்ணி தான் அந்த இடத்துக்கு பதிவாயிருக்கும். அந்த பதிவினுடைய அந்த பதிவுக்கு தக்கபடி தான் நம்முடைய வாழ்க்கை முறையும் அமையும். இடையில நம்ம என்ன போராண்டாலும் இந்த விதியவோ இந்த கருமையத்தில் இருக்கக்கூடிய பதிவையோ மாற்றக்கூடிய அதிகாரம் இல்லை. ஆனால் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா, தேவையில்லாத ஏற்கனவே முன்னோர்கள் செஞ்ச கர்ம வினையை நமக்குள்ளே கட்டாயம் பதிவாயிருக்கும். அந்த கர்ம வினையை மேலே எழாமல், இப்போது ஒருத்தருக்கு நாற்பது வயசு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் திருமணம் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் நாளைக்கு இவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைக்கும் அதே குணாம்சம் அதே தாமதம் போய் சேரும் கருமையம் மூலியமாகவே.
அப்போது இதை தடுக்கிறதுக்கு உண்டான என்ன வழி அப்படின்னு சொன்னால், அந்த மேலெலும்பு அந்த கருமையத்தோடு இருக்கக்கூடிய பதிவுகள் மேலே வராமல் நல்ல பதிவுகளை மேலே கொண்டுகிட்டு வந்துக்கிட்டே இருக்கணும். தானம் பண்ணுறது, இல்லாதவங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறது, மாங்கல்யம் எடுத்து கொடுக்கறது, முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுறது மூலியமாக நாம் அந்த கருமையத்தில் இருக்கக்கூடிய பாவப்பதிவுகள் மேலே இந்த சுபமான பதிவுகளை பதிவு வச்சு பண்ணிக்கிட்டே வந்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னாக்கா, நம்மளுடைய சந்ததிகள் குழந்தை ஜனனமாகும்போது அந்த ஆழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய தீய கர்மாக்கள் மேலே எழும்பாமல் சுப கர்மாக்கள் மேலெழுந்து நம்மளுக்கு ஜனனம் குழந்தையாக ஆகும். அப்போது கர்மாவை அனுபவிக்கக்கூடிய, அதை பாவ கர்மாவை அனுபவிக்கக்கூடிய தன்மை நம்மளுக்கு பிறக்கக்கூடிய சந்ததிகளுக்கு வராது, குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போச்சுன்னு சொல்லுவோம் இல்லையா? பெரிய பாதிப்புகள் வர்றது சின்ன சின்ன தொந்தரவுகள் மூலிமா அது நம்மளுக்கு விளைவிக்கும். அப்போது இந்த பாலா வாழை திரிபுர சுந்தரி அப்படின்னு சொல்ல முடியும். இந்த மூணு ஸ்டேஜை நம்ம என்ன எடுத்துக்கணும், எப்படி வழிபாடு செய்யணும், நம்ம எதுக்காக அது கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, நம்மளை நாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு, மூலாதார சக்தியை தெரிஞ்சுக்கிறதுக்கு. உனக்குள்ளே எல்லாம் இருக்குது, உனக்குள்ளேயே அனைத்தும் இருக்குது. கடவுள் அப்படிங்கிற சமாச்சாரம் இல்லை, நீ வழிபாட்டுக்கு உண்டான சமாச்சாரம், நீ யாரை வழிபாடு பண்ணணும், என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத உங்களுக்கு கருமையம் தெரிவிக்கும். எது நல்லது எது கெட்டது அப்படின்னு மனம் யோசித்தாலும் கூட ஆள் மனதுன்னு சொல்லி ஒன்று இருக்கும். அந்த ஆள் மனசுடைய கட்டளை பிரகாரம் நம்ம வாழ்க்கை முறை போயிட்டுருக்கும். அந்த கட்டளையை நல்ல முறையாக நம்மளுக்கு வெளியே தெரிவிக்கிறதுக்கு உண்டான செயல்தான் இந்த சுப நிக காரியங்களை நம்ம மற்றவங்களுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறது, தான தர்மங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறது, உதவியை செஞ்சுக்கிட்டு இருக்கிறது. இதன் மூலியமாக தான் அது வந்து குறைக்கப்படும். அப்போது இந்த பாலா திரிபுர சுந்தரியை வழிபாடு பண்ணும்போது மீண்டும் நாம் கருமையத்துக்கு போகிறோம். என்ன பயிற்சி என்ன இது நம்மளுக்கு எடுத்துக்கிட்டாலும் திரும்ப நீங்கள் கருமையத்துக்கு போகும்போது உங்களுடைய நிலைமை புலப்படும். நீங்கள் எங்கிருந்து வந்தீங்கிறது தெரியும். உங்களுக்குள்ள என்ன கர்ம பதிவு இருக்குது அப்படிங்கிறது அடையாளம் காண்பிக்கும். அந்த காமிக்கக்கூடிய இடம்தான் கருமையம், குண்டலினி சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இதையே அது ஒரு தனி பயிற்சி. மேல் நோக்கி எடுத்துகிட்டு வந்து மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாதகம், விசுக்தி, ஆக்கினை, துரியம் சொல்லுவாங்க. இந்த ஏழு ஆதாரங்களில் நிப்பாட்டும் போது மனிதன் தான் யாருன்னு உணர்ந்துக்கிறான்.
அப்போ என்ன ஆகணும்? உங்களை வந்து திரும்பி அந்த கருமையத்துக்குள்ளே போக சொல்கிறது தான். நம்மளுக்கு ஐம்பது வயசு ஆயிருந்தாலும் நீ குழந்தையாக மாறு, திரும்பி குழந்தை வடிவத்துக்கு போ, அந்த புள்ளி வடிவில் உள்ளே போய் நில்லு, அங்கே நீ யாருன்னு தெரியும், உனக்கு எல்லா விஷயங்களும் அங்கே தெரிவிக்கப்படும். இந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய ஆசாபாசங்கள் எல்லாமே என்னன்னு உனக்கு தெரியும், எது நல்லது எது கெட்டது அப்படின்னு சொல்லி அந்த கரும் மைய புள்ளிக்கிட்ட போனீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு தெரியறது அமைக்கும். அது கண்டு உன்னுடைய வாழ்க்கையை நிறைவுபடுத்திக்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தெய்வமா, ஒரு வழிகாட்டியா, நம்ம கையை பிடிச்சு கூட்டிகிட்டு போகிற ஒரு சிறு குழந்தையா நம்மளுக்கு உருவாகப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். அப்போது என் திரும்பி உள்புற நோக்குன்னு சொல்கிறது தான். நீ அறுபது வயசே ஆயிருந்தாலும் திரும்பி உள்ள பாரு, உள்நோக்கி போ. என்ன போ, நீ ஐம்பது அறுபது வயசுலேருந்து மீண்டும் ஆறு வயசுக்கு வா, நாலு வயசுக்கு வா, மூணு வயசுக்கு வா, ரெண்டு வயசுக்கு வா, அம்மாவுடைய கருவறைக்கு போ. அந்த இடத்துக்கு தெரியும் நீங்கள் யாருன்னு. அப்படி திரும்பி போக சொல்கிறது தான் குழந்தை வடிவாக நீ மாறு அப்படின்னு சொல்லக்கூடியது தான் இந்த பாலா. அனைத்து சித்தர்களும் வழிபாடு பண்ணுனது ஏன் அப்படின்னு சொல்லி இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அவங்க திரும்பி உள்நோக்கி பார்த்துருக்காங்க. ஆசாபாசங்கள் இல்லாத சித்தர்கள் வாழ்ந்தாங்க அப்படின்னா இதுக்கு இதுதான் காரணம். மற்றவங்க பொருள் மேலே ஆசைப்படாத, மற்றவர்களுக்கு எண்ணங்களுக்கு கூட தீங்கிழைக்காத ஒரு காலகட்டங்களில் அவங்க தான் மனசை பதப்படுத்தி வாழ்ந்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க யாருன்னு தெரிஞ்சிருக்குது அவங்களுக்கு. எப்படி தெரிஞ்சிருப்பாங்க? திரும்பி உள்நோக்கி போகும்போது, தான் குழந்தையாக மாறும்போது, குழந்தையாக மாறி ஒரு புள்ளியில் போய் முடியும் போது இவங்க யாருன்னு தெரியும், என்ன செய்யணும்னு அவங்களுக்கு புலப்பட்டிருக்கும். அதன் மூலியமாக தான் தான் காலத்தை மற்றவங்களுக்காக உபதேசம் பண்ணுறதுக்கும் மற்றவங்களுக்கு நல்ல நல்வழிப்படுத்துறதுக்கும் அவங்க சித்தராகவே இருந்து அப்படியே தன்னுடைய உயிரை ஜீவசமாதி ஆக்கிட்டாங்க. இறந்ததுக்கு அப்புறமும் தன்னுடைய அதாவது ஜீவசமாதி ஆனதுக்கு அப்புறம் அந்த கூட்டை விட்டு அந்த ஆன்மா பிரிஞ்சதுக்கு அப்புறம் அங்கேயே இருந்து எங்கே ஜீவசமாதி அடைஞ்சாங்களோ அங்கேயே நின்று அங்கேயே இருந்து இன்னும் இனிமேலும் மற்றவங்களுக்காக ஏதாவது ஒரு நல்லது பண்ணணும் அப்படிங்கிற ஆசையில் அந்த இடத்துக்கே தன் உயிரை உள்ளுக்குள்ளே நிப்பாட்டி ஒரு வைப்ரேஷனாக அந்த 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 ஜீவசமாதி அடைஞ்ச இடம் ஃபுல்லாக பரப்புகிறாங்க. அங்கே அந்த இடத்துக்கு நம்ம போகும்போது நாமளும் அந்த எண்ணங்களுக்கு அவங்களுக்கு என்ன எண்ணம் இருந்ததோ அதே எண்ணம் நம்மளுக்குள்ளேயும் பதிவாகும். திரும்ப திரும்ப போகிறப்போ நாம் மீண்டும் அவங்கள மாதிரியே மாறுறதுக்குண்டான வாய்ப்பு நம்மளுக்கு நிறைய இருக்குது. அங்கே போய் காசு பணம் நம்மளுக்கு கேட்டாலாம் பிரயோஜனம் இல்லை. ஞானம் வேணும்னு கேட்டோம் அப்படின்னா ஈஸியாக கிடைக்கும்.
எல்லா தெய்வத்துக்கிட்டையும் அப்படித்தான். முதல்லலாம் கடவுள்கிட்ட போகும்போது இந்த உலக மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்குவோம். இன்றைக்கி அது குறையிறதுனால நம்மளுக்கு தெய்வத்து மேலே கோபம் வருது, நல்லது நடக்கிறதில்ல அப்படின்னு சொல்லி. அப்போது இந்த மறைமுகமாக இந்த குழந்தைய ஏன் வழிபாடு பண்ணாங்கன்னு இப்போ நம்மளுக்கு புரியும். தன்னைத்தானே தெரிஞ்சுக்கிறதுக்கு இதனோட சக்தி மிக அளப்பரிய ஆற்றல் மிக உண்டு உண்டு அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய அளப்பரிய ஆற்றல் கொண்ட தெய்வ சக்தி தான் இந்த பராசக்தியோடைய உருவம். புள்ளி வடிவில் நிற்கிது, ஒரு குழந்தை வடிவில் இருக்குது. பொதுவாகவே ஒரு சக மனுஷனை பார்க்கும்போது ஒருத்தர் ஒருத்தருக்கு சண்டை வந்துடும். அது சொந்தக்காரனாக இருந்தாலும் சரி, மற்றவங்களாக இருந்தாலும் சரி. ஆனால் இந்த சண்டையோடைய வீட்டுக்கு போகும்போது அங்கே ஒரு குழந்தை இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மனம் லேசாயிக்கும். ஓடி வந்து நம்ம கட்டி பிடிக்க, நம்ம தோளில் ஏறிக்க, நம்மளை எடுத்துக்க சொல்ல, சாப்பாடு ஊட்டி விட சொல்ல, அது சின்ன சின்ன விளையாட்டுத்தனங்கள் நம்மளுடைய மனசை லேசாக்கும், மிருதுவாக்கும். அந்த டென்ஷன், சண்டை போட்டதோ கோவப்பட்டதோ எல்லாமே டோட்டலாக குறைக்கக்கூடிய அதிகாரம் அந்த குழந்தைக்கு உண்டு. அப்போது அந்த தெய்வ அம்சம் பொருந்திய அந்த குழந்தை முகத்தை நம்ம பார்க்கும்போதும் அதை வழிபாடு செய்யும் போதும் கண்ணை மூடி ஒரு ஞான கண் ஞான கண்ணில், அதாவது ஆள் மனசுக்குள்ளே அந்த குழந்தையோட முகத்தை நம்ம கொண்டுக்கிட்டு வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு இருக்கக்கூடிய டென்ஷன், நம்மளுக்கு இருக்கக்கூடிய ப்ரெஷரு அத்தனையும் இந்த உலக வாழ்க்கையில் நடந்த ஏகப்பட்ட பிரச்சனையை மனசுக்குள்ளே வாங்கியிருப்போம் இல்லையா, வித்தின் செகண்டில் குறையக்கூடிய ஒரே ஒரு பொருள் குழந்தை. எதை பார்த்தாலும் திருப்தி வராது, எதை பார்த்தாலும் நம்மளால் சமாதானம் அடைய முடியாது, எதை பார்த்தாலும் அந்த கோபம் நமக்கு குறையாது, குறையவே குறையாது. ஆனால் ஒரு குழந்தைய பார்த்துட்டோம் அப்படின்னா அந்த எந்த அள்ளி மார்போடு அணைக்கும் போது இந்த உடம்புல இருக்கிற அத்தனை கஷ்டமும் தீர்ந்து முகத்தில் நம்மளுக்கு சிரிப்பு தானாகவே வந்துடும். இது குழந்தையால் மட்டும்தான் முடியும். அதனால் இந்த குழந்தை தெய்வத்தை வழிபாடு செய்யும்போது நம்முடைய எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் நம்மளால் குறைச்சிக்க முடியும் அப்படின்னு இதைய சொல்லியிருப்பாங்க அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. வாழ்க வளமுடன். மீண்டும் இது பற்றி ஒரு தகவல் நம்மளுக்கு அந்த அம்மா தெரிவித்தது அப்படின்னா உங்களுக்கு நான் கட்டாயம் தெரிவிக்கிறேன். வாழ்க வளமுடன். அன்புடன் பாலா.